அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் திங்கள் முதல் வெள்ளி வரை அணு தினமும் அந்தந்த நாளுக்குரிய ராசி பலன்களை மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்குமான தின பலன்களாக அன்பர்களுக்கு வழங்கிட முற்படுகிறேன். ஆன்மீக பதிவுகள் தனியாக ஆன்மீக மலரிலும், ஜோதிட கட்டுரைகள் ஜோதிட மலரிலும் தனித்தனி வீடியோவாக வெளிவரும் என்பதை அறியத் தருகிறேன். ராசி பலனும் பிற ஜோதிட குறிப்புகளும் ராசி பலனில் வெளிவரும் என்பதை அறியத் தருகிறேன். தொடர்ந்து ஆதரவு நல்கிட அன்பர்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி வணங்கி மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இன்று குரோதி வருடம் ஆடி மாதம் 23ஆம் நாள், 8/8/2024 வியாழக்கிழமை. இன்று காலை உதயத்தில் மதுரை தீர்க்காம்சத்திற்கு கடக லக்னம், லக்னத்தில் சூரியன், சிம்மத்தில் சுக்ரன் மற்றும் புதன், கன்னியில் சந்திரன் மற்றும் கேது, கும்பத்தில் சனி பகவான் வக்ரகதியாய் உலவுகிறார். மீனத்தில் ராகுவும் ரிஷபத்தில் குரு மற்றும் செவ்வாயும் உள்ளனர். இன்றைய நாளுக்குரிய கிரகநிலை, பஞ்சாங்க குறிப்புகள், கிழமை, திதி, நட்சத்திரம், யோகம் மற்றும் கரணம் எனும் 5 குறிப்புகளும் ராகு காலம், யமகண்டம் மற்றும் குளிகை கால விவரங்களும் தரப்பட்டுள்ளன. வெற்றி தரும் அபிஜித் முகூர்த்தமும் யோகம், இறைச்சிந்தனை, தியானம், வழிபாடு செய்து உய்வடைய பிரம்ம முகூர்த்த நேரமும் தரப்பட்டுள்ளது. மேலும் லக்ன சக்கரமும் ஹோரை நேரம் அறியும் ஹோரை கட்டமும் சந்திரா பலம் பெறும் ராசி, சந்திரா பலமற்ற ராசி மற்றும் சந்திராஷ்டம ராசி விவரமும் தரப்பட்டுள்ளது. ஜாதக நுணுக்கத்தை உரைக்கும் ஜாதக ரகசிய குறிப்பும் அன்பர்களுக்கு வழங்கப்படுகிறது. அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்யவும். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். இந்த வீடியோ பதிவு தங்கள் மனதை கவர்ந்திருக்கும் பட்சத்தில் லைக் செய்யுங்கள். மற்றவர்களுக்கும் ஷேர் பகிருங்கள். தங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். நன்றி. தொடர்ந்து வீடியோவை கண்டு மகிழுங்கள். இனி ஒவ்வொரு ராசிக்குமான ராசி பலன்களை பார்ப்போம்.
மேசராசி அன்பர்களே, புகழ், மதிப்பு, செல்வாக்கு உயரும் வகையில் இன்றைய நாளின் நிகழ்ச்சிகள் அமையும். நண்பர்கள் மற்றும் உடன் பிறந்தோர்கள் மூலம் ஆதரவும் நன்மையும் பெறலாம். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் உண்டு. உறவினர்களின் சந்திப்பும் உண்டு. தொழில் வியாபாரம் லாபம் அதிகரிக்கும். பண வரவு உண்டு. பணியாளர்கள் மற்றும் வேலையாட்கள் தமக்குரிய பணிகளை முழுமையாய் ஆற்றி வெற்றி காண்பர். பாராட்டுகளையும் பெறுவர். சிலருக்கு விரும்பிய இடமாற்றமும் கிட்டும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ பார்த்தசாரதி. அதிர்ஷ்ட எண்கள் 3 மற்றும் 1. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். ரிஷபராசி அன்பர்களே, இன்று பிறர் தலையீடுகள் குறுக்கீடுகள் இருந்த போதிலும் ஆற்ற வேண்டிய பணிகளை செவ்வனே ஆற்றி வெற்றி காணலாம். உறவினர்கள் மற்றும் குடும்பத்தவர்களின் சந்திப்பு உண்டு. தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். அரசாங்கம் மற்றும் அரசு உயர் அதிகாரிகள் மூலம் சகாயம் உண்டு. பணியாளர்கள் மற்றும் வேலையாட்கள் தங்கள் ஆற்றிய பணிகளுக்கான பாராட்டுக்களை பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ பார்த்தசாரதி. அதிர்ஷ்ட எண்கள் 9 மற்றும் 3. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மிதுனராசி அன்பர்களே, குடும்பத்தவர்கள் மற்றும் உடன் பிறந்தோர்கள் காட்டும் ஆதரவும் உதவியும் மனதிற்கு மகிழ்ச்சியை தரும். இன்றைய பணிகளை ஆற்றிட பிறர் ஆலோசனைகளை கேட்டால் நன்மை உண்டு. வாகனம் புதுப்பித்தல், வீடு அலங்கரித்தல் வகையில் சுப செலவுகள் அதிகரிக்கும். பிரயாணங்களும் அலைச்சலும் உண்டு. பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். இடமாற்றமும் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ சபரிமலை ஐயப்பன். அதிர்ஷ்ட எண்கள் 9 மற்றும் 3. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கடகராசி அன்பர்களே, குடும்பம் மற்றும் குடும்பத்தவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதே இன்றைய முதல் பணியாக அமையும். அலைச்சலும் செலவுகளும் அதிகரிக்கும். மனதில் உள்ள திட்டங்கள் படிப்படியாய் நிறைவேறும். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். பண வரவு உண்டு. பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு பாராட்டுகள் கிட்டும். விரும்பிய இடமாற்றம் பெறலாம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ சோமாஸ்கந்தமூர்த்தி. அதிர்ஷ்ட எண்கள் 3 மற்றும் 9. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். சிம்மராசி அன்பர்களே, இன்று ஆற்றும் பணிகள் மூலம் மதிப்பு உயரும். ஆதாயமும் பெருகும். ராசியில் உள்ள சுப கிரகங்கள் மனதிற்கு மகிழ்ச்சியை தரும். பெரியோர்கள் ஆதரவுக்கரம் காட்டுவர். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். விரிவாக்கச் செலவுகள் அதிகரிக்கும். எதிர்பார்க்கும் பணவரவு கைக்கு வந்து சேரும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்கள் பாராட்டுகளை பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ சோமாஸ்கந்தமூர்த்தி. அதிர்ஷ்ட எண்கள் 3, 9, 2 மற்றும் 7. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம்.
கன்னிராசி அன்பர்களே, நண்பர்கள் மற்றும் குடும்பத்தவர்கள் மூலம் அலைச்சலும் சுப செலவினங்களும் உண்டு. புதிய திட்டங்களை தவிர்த்து அன்றாட பணிகளில் மட்டும் கவனம் செலுத்தவும். உடலுக்கும் மனதுக்கும் ஓய்வு தேவை. பெரியோர்கள் மற்றும் பெற்றோர்கள் மூலம் நற்பலன்கள் விளையும். தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் பற்றிய சிந்தனைகள் வலுக்கும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு பணிச்சுமை உண்டு. இடமாற்றமும் அலைச்சலும் ஏற்படும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ குருவாயூர் அப்பன். அதிர்ஷ்ட எண்கள் 3 மற்றும் 9. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். துளாராசி அன்பர்களே, தடைகள் பல இருப்பினும் அனைத்தையும் கடந்து முழு வேகத்துடன் பணியாற்றி எச்செயலிலும் வெற்றி காணலாம். நண்பர்களின் ஆதரவு தொடரும். செலவினங்களும் அலைச்சலும் உண்டு. தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்கள் பொறுமையுடனும் பொறுப்புடனும் பணியாற்றவும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ சபரிமலை ஐயப்பன். அதிர்ஷ்ட எண்கள் 6. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, ராசிநாதன் குரு பகவானோடு சேர்ந்துள்ளதால் இன்று ஆற்ற வேண்டிய எல்லா பணிகளையும் செவ்வனே ஆற்றி வெற்றி காணலாம். புகழ் மதிப்பு உயரும். தொழில் வியாபாரம் லாபம் அதிகரிக்கும். பண வரவு உண்டு. பிறர் கூறும் ஆலோசனைகள் மற்றும் கருத்துக்களை பரிசீலனை செய்வதன் மூலம் நற்பலன்களே விளையும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு புதிய பொறுப்புகள் அதிகரிக்கும். மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளிடம் இருந்து பாராட்டுகளை பெறலாம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மகா சரஸ்வதி. அதிர்ஷ்ட எண்கள் 3 மற்றும் 4. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். தனுசு ராசி அன்பர்களே, நண்பர்கள் காட்டும் ஆதரவின் மூலம் மனதிற்கு மகிழ்ச்சி பெருகும். திட்டமிட்ட பணிகளை செவ்வனே ஆற்றி எச்செயலிலும் வெற்றி காணலாம். பாக்கியஸ்தானத்தில் உள்ள சுப கிரகங்கள் மூலம் நற்பலன்களே விளையும். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பண வரவு தடைப்பட்டு வந்து சேரும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு புதிய பணிகள் உருவாகும். பாராட்டுகளை பெற கடின உழைப்பு தேவைப்படும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர். அதிர்ஷ்ட எண்கள் 1, 2, 4 மற்றும் 7. இன்று சந்திரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மகர ராசி அன்பர்களே, மனதில் தூய சிந்தனைகள் தோன்றும். அதன் மூலம் உள்ளத்தில் பூரிப்பும் செயலில் வேகமும் அதிகரிக்கும். இருப்பினும் புதிய பணிகளை ஒத்திவைத்து வழக்கமான பணிகளில் மட்டும் கவனம் செலுத்தவும். இறை பலமும் இறை சிந்தனையும் மனதையும் அதில் ஓடும் எண்ண வேகத்தையும் செம்மைப்படுத்தும். தொழில் வியாபாரம் லாபம் சுமாராக இருக்கும். பண வரவு தடைப்படும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு பணிச்சுமை உண்டு. ஆற்றும் பணிகளில் முழு கவனத்தை செலுத்தவும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி. அதிர்ஷ்ட எண்கள் 3. இன்று குருஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம்.
கும்பராசி அன்பர்களே, நண்பர்களிடமிருந்து பெறும் உதவியும் அவர்கள் காட்டும் ஆதரவும் உள்ளத்திற்கு மகிழ்ச்சியையும் நம்பிக்கையும் தரும். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் ஆதாயம் உண்டு. உடலுக்கும் மனதிற்கும் ஓய்வளிக்கவும். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பணியாளர்கள் மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளின் உத்தரவின்படி நடக்கவும். அதன் மூலம் பாராட்டுகளையும் பெற முடியும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ பார்த்தசாரதி. அதிர்ஷ்ட எண்கள் 3 மற்றும் 1. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மீனராசி அன்பர்களே, இன்று புதிய திட்டங்களுக்கு செயல் வடிவம் கொடுக்கலாம். பெரியோர்கள் மற்றும் பெற்றோர்கள் மூலம் ஆதரவும் பெறலாம். ஆதாயமும் உண்டு. தொழில் மாற்றம், தொழில் விரிவாக்க சிந்தனைகள் வலுக்கும். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் சகாயம் இல்லை. உடன் பிறந்தோர்களிடம் அனுசரித்து போவது நலம். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்கள் புதிய பொறுப்புகளை ஏற்க வேண்டி வரும். இடமாற்றமும் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ சிவலிங்கமூர்த்தி. அதிர்ஷ்ட எண்கள் 7, 2 மற்றும் 1. இன்று சந்திரகுரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். இனி எண்கணித முறையில் ராசி பலன்கள். இன்றைய நாள் 8-8-2024. பிறவி எண் 8, விதி எண் 6, கிழமை எண் 3. இன்றைய நாளுக்குரிய பலன்கள். பிறவி எண் 1ஆம் எண்காரர்களுக்கு பிறர் தலையீடுகள் மற்றும் குறுக்கீடுகள் உண்டு. இரண்டாம் எண்காரர்களுக்கு புதிய திட்டங்கள் என்று தவிர்க்கலாம். மூன்றாம் எண்காரர்களுக்கு பிறரிடமிருந்து உதவிகள் கிட்டும். நான்காம் எண்ணுடையோருக்கு பெரியோர்களின் ஆதரவுடன் இருப்பர். ஐந்தாம் எண்காரர்களுக்கு பார்ட்னர்கள் மூலம் நன்மைகள் கிட்டும். ஆறாம் எண்காரர்களுக்கு பெரியோர்களிடம் அனுசரித்து போவதன் மூலம் நன்மைகள் விளையும். ஏழாம் எண்காரர்களுக்கு பொறுமையும் நிதானமும் தேவை. எட்டாம் எண்காரர்களுக்கு சுகம் சௌபாக்கிய விருத்திகள் உண்டு. ஒன்பதாம் எண்காரர்களுக்கு எச்செயலும் சிறு சிறு தடங்களுக்கு பின் வெற்றி கிட்டும். பிறவி எண் எது என அறிய அன்பர்களுக்கு ஒரு அட்டவணை தரப்பட்டுள்ளது. ஆங்கில மாதத்தில் எந்த மாதமாயினும் உங்கள் பிறந்த தேதிகளுக்கு ஒப்ப உங்கள் பிறவி எண்ணை அறிந்து அதற்குரிய ராசி பலன்களை அனுதினமும் பார்த்து அறியலாம். அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நாள் மிகச் சிறந்த நாளாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்திக்கிறேன். இனி ஜோதிட ரகசியம் ஒன்று பற்றி சிந்திப்போம். ஒரு ஜாதகத்தில் நல்ல ஜாதக யோக அமைப்புகள் இருந்தால் மட்டும் போதாது. அந்த யோகத்தினால் விளையும் சுப பலன்களை துய்க்க அந்த கிரகங்களின் திசைகள் வர வேண்டும். அதுவும் தக்க பருவத்தில் வர வேண்டும். தாண்டவ மாலையில் இது பற்றி கூறிய பாடலை இன்று சிந்திப்போம். ஒப்பற்ற யோகத்துடனே பிறந்தோர்க்கும் தப்பு சுவர் யோக திசை தானிலையே எப்பயனாம் கொத்தலரும் செங்குங்குமப்பூ பொதி சுமக்கும் கத்தபத்தை ஒப்பரவார்கான்.
பொதி சுமந்து செல்லும் கழுதை தன் முதுகில் விலை மிகுந்த குங்குமப்பூ மூட்டையை சுமந்து செல்வதால் அக்கழுதைக்கு பெருமை ஏது? பலனும்தான் ஏது? வாழ்நாளில் வராத யோக திசையை கழுதை சுமந்து செல்லும் குங்குமப்பூ மூட்டைக்கு ஒப்பிட்டு பாடியுள்ளார். இவ்விதி அனுபவத்தில் இன்றளவும் பலிதமாகிறது. எண்ணங்கள் உயர்வாகவும் செயல் பூஜ்ஜியமாகவும் அதனால் பலன் ஒன்றுமில்லாமலும் போகும். மீண்டும் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.